என் இனிய தமிழ் மக்களே, தமிழ் மொழியும் தமிழ் இனமும் எங்கே நிற்கிறது, எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது சிந்திக்க வேண்டிய சூழலிலே ஒவ்வொரு தமிழனும் இருக்கின்றான். Kerala Kerala வாக இருக்கிறது, Karnataka Karnataka வாக இருக்கிறது. ஆனால் TamilNadu மட்டும்தான் india வாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் தான் எல்லா மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் தற்போது பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறது. சொல்லும் கருத்துக்கு தடை, எழுதும் எழுத்துக்கு தடை, பேசும் பேச்சுக்கு தடை, வாழுகின்ற வாழ்க்கைக்கே தடை என்று தமிழன் தன் தாய் மண்ணிலே அகதிகளாக வாழும் ஒரு அவலம் இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆண்டாளை பற்றி பேசிய கவிஞர் வைரமுத்துவை அநாகரிகமாக பேசிய மதவாதிகளே, கொஞ்சம் யோசியுங்கள். இன்று தமிழுக்கே தலைகுனிவு ஏற்பட்டுள்ளது. குரல் கொடுப்பீர்களா? தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றான் பாரதிதாசன். அந்த செம்மொழியை, மொழிகளில் மூத்த தமிழ் மொழியை ஒரு மடாதிபதி அவமானம் செய்திருக்கிறார். தமிழர்களே, உங்கள் ரத்தம் கொதிக்கவில்லையா? வாழ்வது தமிழ் மண், சுவாசிப்பது தமிழ் காற்று, சாப்பிடுவது தமிழ் சோறு. ஆனால் தமிழ்தாய் வாழ்த்துக்கு மரியாதை செய்ய மாட்டேன் என்று, தேசிய கீதத்துக்கு மட்டும்தான் மரியாதை செய்வேன் என்று எழுந்து நின்ற மடாதிபதியை நாம் மன்னிக்கலாமா? அறிவார்ந்த தமிழ் கூட்டமே, நம் முதுகின் மீது ஏறி சவாரி செய்கிறது ஒரு கூட்டம். நீ விழிக்கவில்லை என்றால் உன் உயிரையும் உன் மொழியையும் அழித்து இனத்தையும் அழித்து வாழும் இந்த ஒரு கூட்டம். இந்த இழிநிலை Andhra Karnataka த்தில் நடந்தால் நிலைமையே வேறு. எந்த தமிழனாவது புரியாத மொழியிலே ஏன் மந்திரம் சொல்லுகிறாய், தமிழில் சொல் என்று போராடி இருக்கின்றானா கோயில்களில்? இல்லை. சமஸ்கிருத மொழியை அவமானப்படுத்தி இருக்கின்றானா? இல்லை. நாங்களெல்லாம் எல்லா மொழிகளையும் ஒன்றென நினைக்கிறோம், மதிக்கிறோம். ஆனால் நீங்கள் தான் எங்கள் பூமியில் வந்து வாழ்ந்து கொண்டு எங்களை புறக்கணிக்கின்றீர்கள். நாங்கள் சமஸ்கிருதத்தை படித்ததுமில்லை, பழித்ததுமில்லை. நீங்கள்தான் நாங்கள் போட்ட சோத்தை தின்றுவிட்டு எங்கள் தமிழை நீஷபாசை என்று கூறுகின்றீர்கள். வர்ணாசிரமம் மனு தர்மம் என்று மனிதர்களை பிரித்த இந்து மதவாதிகளே, இன்று தமிழ்நாட்டில் தமிழையே தவிர்க்கின்றீர்களா?
நிகழ்ச்சிகளின் ஆரம்பத்தில் தமிழ்தாய் வாழ்த்து, அதுதான் எங்கள் உயிர் மூச்சு. தமிழ்தாய் வாழ்த்துக்கு ஒரு நாட்டின் ஆளுநர் எழுந்து நிற்கிறார், நீ எழமாட்டையா? தமிழ் நீஷ பாஷை, சமஸ்கிருதம் தேவபாஷை என்று சொல்லும் உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் கூட மறந்தது ஏன்? தள்ளாத வயதில் கூட கடவுள் மறுப்பாளரான பெரியார் கடவுள் வாழ்த்து பாடும்போது எழுந்து நின்ற வரலாறு தமிழ்நாட்டிலே உண்டு, தெரியுமா? தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களின் காணிக்கையை பெற்றுக்கொண்டு தமிழை அவமதிக்கும் இது போன்ற மடாதிபதிகளை தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது. ஒவ்வொரு தமிழனும் சிந்தித்து உணர்ந்து எழ வேண்டிய சந்தர்ப்பம் இது. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கி புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில் என்று பாடிய பாரதிதாசன் பாடலை போல்தான் தமிழா ஒன்று சேர், தமிழா தமிழால் ஒன்றுபடு. நீரு பூத்த தமிழ் சமுதாயத்தை கேட்டுக்கொள்ளுகிறேன், ஒன்று சேர், ஒற்றுமைப்படு, தமிழால் இனத்தால் ஒன்று சேர். தமிழ் வாழ்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.